இது சித்ராவின் கதை பகுதி ஆறு. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக விளங்கும் ஏழாம் படை வீடான மருதமலை கோவிலில் முருகனை தரிசித்துவிட்டு தனது குறைகளையெல்லாம் மருதமலை முருகனிடம் ஒப்படைத்துவிட்டு சித்ரா, ராசாத்தி, வேலன் மூவரும் அங்கிருந்து மெல்ல படிகளின் வழியே இறங்கி வந்தார்கள்.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் ஏழாம் படை வீடான மருதமலை கோவிலில் முருகனை தரிசித்துவிட்டு தனது குறைகளை எல்லாம் மருதமலை முருகன் ஒப்படைத்துவிட்டு சித்ரா ராசாத்தி வேலன் மூவரும் அங்கிருந்து மெல்ல படிகளின் வழியே இறங்கி வந்தார்கள்.
ராமஜெயம் சொன்னது போலவே படிகளில் ஏறி படிகளிலேயே இறங்கி மூவரும் வந்ததில் மனமுழுக்க அமைதி மட்டுமே நிரம்பியிருந்தது.
ராமஜெயம் சொன்னது போலவே படிகளில் ஏறி படிகளில் இறங்கி மூவரும் வந்தார்கள். மனம் முழுக்க அமைதி மட்டுமே நிரம்பியிருந்தது. கால்கள் வலி தெரியவில்லை மூவருக்கும்.
கால்கள் வலி தெரியவில்லை மூவருக்கும்.
இன்று கோவிலுக்கு கிளம்ப வேண்டும் என்பதால் கிழமை ஏதும் பார்க்காமல் மூவரும் கிளம்பினார்கள்.
இன்று கோவிலுக்கு கிளம்ப வேண்டும் என்பதால் கிழமை ஏதும் பார்க்காமல் மூவருமே கிளம்பியிருந்தார்கள்.
ஆனால் வழியில் சித்ராவின் கணவன் குமரனின் முதல் மனைவி சுசிலாவை பார்க்க நேர்ந்தது.
ஆனால் வழியில் சித்ராவின் கணவன் குமரன் முதல் மனைவியாக சுசீலாவை பார்க்க நேர்ந்தது.
அது மட்டுமில்லாமல் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பழமையான சிவ தரிசனமும் கிடைத்தது.
அது மட்டுமன்றி ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேல் பழமையான சிவ தரிசனமும் கிடைத்தது.
மனமுருக விருதாச்சலம் என்கிற மருதமலை முருகனும் மூவரும் ஆட்கொண்டார்.
மனமுருக மருதாச்சலம் என்கிற மருதமலை முருகனும் மூவரையும் ஆட்கொண்டான்.
மூவருமே ராம ஜெயத்துக்கு வாழ்த்து சொன்னார்கள். கீழே ராமஜெயம் அவர்களுக்காக காத்திருந்தார்.
மூவருமே ராமஜெயத்துக்கு நன்றி சொன்னார்கள்.
அம்மா வாங்க போலாம் என்று ராமஜெயம் மூவரையும் அழைத்து வண்டியில் ஏற்றிவிட்டு, இந்த மாதிரி தரிசனம் எப்படி இருந்துச்சு?
கீழே ராமஜெயம் அவர்களுக்காக ஆட்டோவில் காத்திருந்தார். அம்மா வாங்க போலாம் என்று ராமஜெயம் மூவரையும் அழைத்து தனது ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு கேட்டார், அம்மா தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ராமஜெயம். அது மட்டும் இல்லாம எங்க மனசு முழுக்க முருகன் சிவனும் நிரம்பி இருக்காங்க. இதுக்கு நீங்களும் ஒரு காரணம் என்று வேலன் ராமஜெயத்திடம் சொன்னார்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ராமஜெயம்.
அப்போது ராமஜெயம் ஐயா நான் சொன்னது எல்லாமே என் மனசுக்குள்ள இருந்து சொல்றேன்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் மனசு முழுக்க இப்போது சிவனும் முருகனுமே நிரம்பியிருக்காங்க.
நான் எல்லாருக்குமே அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சொன்னது ஒன்றுன்னு நான் சொன்னேன் இல்லையா?
அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் என்று வேலன் ராமஜெயத்திடம் சொன்னார். அப்போது ராமஜெயம், ஐயா நான் சொன்னது எல்லாமே என் மனசுக்குள்ளே இருந்து சொல்கிறேன்.
ஆமா ராமஜெயம், அதுதான் மா மனசு சுத்தமா வச்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய துன்பமும் சாதாரணமா நம்மள விட்டு போயிடுங்க சித்தர்கள் சொல்லி இருக்காங்க.
நான் எல்லாருக்குமே அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லுவேன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம் ராமஜெயம், அதுதான்மா மனசு சுத்தமாக வச்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய துன்பமும் சாதாரணமாக நம்மளை விட்டு போயிடுங்க சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
அதனாலதான் பாம்பாட்டி சித்தர் உருவாக்கின இந்த மருதாசலத்தை உங்கள பார்க்க சொன்னேன். அந்த மருதாச்சலம் தான் உங்கள வழிகாட்ட வச்சிருக்கு என்று ராசாத்தி ராமஜெயத்தை பாராட்டினாள்.
அதனால தான் பாம்பாட்டி சித்தர் உருவாக்கின இந்த மருதாச்சலத்தை உங்களை பார்க்க சொன்னேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, நான் வராட்டியும் கூட என்னை விட விஷயம் தெரிஞ்ச வேற யாராவது உங்கள வழி நடத்தி இருப்பாங்க, அதுதான் உண்மை.
அந்த மருதாச்சலம்தான் உங்களை வழிகாட்ட வச்சிருக்கு என்று ராசாத்தி ராமஜெயத்தை பாராட்டினார்.
நிறைய விஷயம் தெரிந்தாலும் கூட நீங்க ரொம்ப அடக்கமா இருக்கீங்க, அதுதான் உங்களுடைய தனித்தன்மை என்று சித்ரா ராமஜெயத்திடம் சொன்னார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வராட்டியும் கூட என்னை விட விஷயம் தெரிஞ்ச வேற யாராவது உங்களை வழி நடத்தியிருப்பாங்க, அதுதான் உண்மை.
மூவருமே மிகுந்த மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள்.
நிறைய விஷயம் தெரிஞ்சாலும் கூட நீங்கள் ரொம்ப அடக்கமாக இருக்கீங்க, அதுதான் உங்களுடைய தனித்தன்மை என்று சித்ரா ராமஜெயத்திடம் சொன்னாள்.
அம்மா இன்னைக்கு வியாழக்கிழமை நான் சொன்ன மாதிரியே நேரா சாந்தி காலனி கொண்டு போய் சாய்பாபா தரிசனத்தை காட்டி கையோட உங்களை காலேஜ்ல விடுறேன்.
மூவருமே மிகுந்த மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள். அம்மா, இன்னைக்கு வியாழக்கிழமை, நான் சொன்ன மாதிரியே நேராக சாந்தி காலனி கொண்டு போய் சாய்பாபா தரிசனத்தையும் காட்டி கையோடு உங்களை காலேஜில் விட்டுறானே, இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும் பாருங்கள்.
இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும் பாருங்க. கண்டிப்பா ராமஜெயம் உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க என்று ராசாத்தி ராமஜெயத்தை பச்சை கொடி காட்டி விட்டாள்.
கண்டிப்பாக ராமஜெயம், உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க என்று ராசாத்தி ராமஜெயத்துக்கு பச்சை கொடி காட்டினாள்.
அடுத்த சிறிது நேரத்திற்குள் கோயம்புத்தூர் மிகவும் பரபரப்பான சாந்தி காலனிக்குள் ஆட்டோவில் என்று நுழைந்தது. அங்கே கோவிலில் வழக்கத்தை விட வியாழக்கிழமை என்பதால் சாய்பாபா கோவில் சற்று கூட்டம் அதிகமாகவே இருந்தது.
அடுத்த சிறிது நேரத்திற்குள் கோயம்புத்தூரின் மிகவும் பரபரப்பான சாந்தி காலனிக்குள் ஆட்டோ நுழைந்தது. அங்கே கோவிலில் வழக்கத்தை விட வியாழன் என்பதால் சாய்பாபா கோவிலில் சற்று கூட்டம் அதிகமாகவே இருந்தது.
ஆனால் அதை பற்றி எல்லாம் யோசிக்காத சித்ரா ராசாத்தி வேலன் மூவருமே கோவிலுக்குள் சென்றார்கள். அப்போது ராமஜெயம் ஆட்டோ நிறுத்திவிட்டு ராமஜெயமும் இவர்களுடன் சாய்பாபா கோவிலுக்குள் வந்தார்.
ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காத சித்ரா, ராசாத்தி வேலன் மூவருமே கோவிலுக்குள் சென்றார்கள்.
இங்கேயும் இவர்களுக்கான தரிசனம் மிகவும் சிறப்பாகவே இருந்தது.
ராமஜெயம் ஆட்டோவை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு இவர்களுடன் கோவிலுக்குள் வந்தார்.
சாய்பாபாவிடம் மண்டியிட்டு தனது கோரிக்கைகளை சித்ரா வைத்தாள்.
இங்கேயும் இவர்களுக்கான தரிசனம் மிகவும் சிறப்பாகவே இருந்தது.
அவளைத் தொடர்ந்து ராசாத்தியும் சாய்பாபாவின் காலடியில் விழுந்து வணங்கி தன்னுடைய மகளின் எதிர்காலத்திற்காக வேண்டுதல்களை வைத்தாள்.
சாய்பாபாவிடம் மண்டியிட்டு தனது கோரிக்கைகளை சித்ரா வைத்தாள். அவளை தொடர்ந்து ராசாத்தியும் சாய்பாபாவின் காலடியில் விழுந்து வணங்கி தன்னுடைய மகளின் எதிர்காலத்திற்காக வேண்டுதல்களை வைத்தாள்.
வேலன் மனம் லேசாக ஆனது போல உணர்ந்தார். அங்கே சாமி கும்பிட்டு விட்டு தியானத்தில் சிறிது நேரம் மூவரும் உட்கார்ந்திருந்தார்கள். பிறகு எழுந்து வெளியே வர அதற்கு முன்னதாகவே ராமஜெயம் பிரசாதத்தை வாங்கி தயாராக வைத்திருந்தார்.
வேலன் மனம் லேசாக ஆனது போல உணர்ந்தார். அங்கே சாமி கும்பிட்டுவிட்டு தியானத்தில் சிறிது நேரம் மூவரும் உட்கார்ந்திருந்தார்கள்.
மூவரும் பிரசாதம் சாப்பிட்டதும் மறுபடியும் ஆட்டோவில் ஏற்றிவிட்டு ராம ஜெயம் அவர்கள் சொல்லும் அந்த கல்லூரியின் வாசலில் அழைத்து சென்று விட்டார்.
பிறகு எழுந்து வெளியே வர அதற்கு முன்னதாகவே ராமஜெயம் பிரசாதத்தை வாங்கி தயாராக வைத்திருந்தார். மூவரும் பிரசாதம் சாப்பிட்டதும் மறுபடியும் ஆட்டோவில் ஏற்றிய ராமஜெயம் அவர்கள் சொல்லும் அந்த அரசு கல்லூரியின் வாசலில் அழைத்து சென்று விட்டார்.
அம்மா நல்லபடியா கல்லூரியில் சேர்ந்து எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தவறான எண்ணத்திற்கு மனசு இடம் கொடுக்காதீங்க.
அம்மா, நல்லபடியாக கல்லூரியில் சேர்ந்து எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்கிங்க.
அது மட்டும் இல்லாம அப்பா அம்மாவை எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் மறந்துராதீங்க.
எந்த சூழ்நிலையிலுமே தவறான எண்ணத்துக்கு மனசு இடம் கொடுக்காதீங்க.
அப்ப நான் கிளம்பறேன் மா என்று நகர முற்பட சித்ரா ராம ஜெயத்தை தடுத்து நிறுத்தி நில்லுங்க, காசு வாங்காம போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மாவை எவ்வளவு பெரிய உயரத்துக்கு நீங்கள் போனாலும் மறந்துடாதீங்க.
அப்போதுதான் ராசாத்திக்கும் இன்னும் ராம ஜெயத்துக்கு பணம் தராமல் இருப்பது தெரிந்தது.
அப்போ நான் கிளம்புறேம்மா என்று நகர முற்பட சித்ரா ராமஜெயத்தை தடுத்து, நில்லுங்க, காசு வாங்காமல் போறீங்க.
ராமஜெயத்திடம் ராசாத்தி கேட்டால் தப்பா நினைச்சுக்காதீங்க, எவ்வளவுன்னு சொல்லுங்க. ஒரு நல்ல காரியத்துக்காக இன்னைக்கு நான் கொடுத்திருக்கேன்னா பணம் வாங்க வேண்டாம் என என் மனசுக்கும் மனசு தோணுது, அதனால தான் நான் கிளம்புறேன்னு சொன்னேன்.
அப்பொழுதுதான் ராசாத்திக்கும் தெரிந்தது ராமஜெயத்திற்கு காசு தராமல் இருப்பது. ராமஜெயத்திடம் ராசாத்தி கேட்டாள், தப்பாக நினச்சிக்காதீங்க, எவ்வளவுன்னு சொல்லுங்களேன்.
ஆனா உங்களுக்கு பணம் கொடுக்கலைன்னா எங்க மூணு பேருடைய மனதுமே ரொம்ப கஷ்டப்படுங்க, அதனால தயவு செஞ்சு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று ராமஜெயத்திற்கு பணத்தை கொடுத்து விட்டு அங்கிருந்து கல்லூரிக்குள்ளே சென்றார்கள்.
ஒரு நல்ல காரியத்துக்காக இன்றைக்கி நான் வந்திருக்கேம்மா, பணம் வாங்க வேண்டான்னு என் மனசு சொல்லுது, அதனால தான் நான் கிளம்புறேன்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு பணம் கொடுக்கலைன்னா எங்கள் மூணு பேருடைய மனசுமே ரொம்ப கஷ்டப்படுமே, அதனால் தயவு செய்து வாங்கிக்கிங்க என்று ராமஜெயத்திற்கு பணத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து கல்லூரிக்குள்ளே சென்றார்கள்.
கல்லூரி வாசலை அடி எடுத்து வைத்ததும் அவளை சுற்றி பட்டாம்பூச்சிகள் சிறகடிப்பதை போன்று உணர்ந்தாள். கோவையில் இருக்கும் அந்த அரசு கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதுதான் எப்போதுமே சித்ராவினுடைய விருப்பம்.
கல்லூரி வாசலை அடியெடுத்து வைத்ததுமே அவளை சுற்றி பட்டாம்பூச்சிகள் சிறகடிப்பதைப் போல உணர்ந்தாள்.
அவளுடைய விருப்பத்தின் பேரிலே தான் ஏற்கனவே அரசு கலைக்கல்லூரியில் அவள் சேர்ந்திருந்தாள்.
கோவையில் இருக்கும் அந்த அரசு கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதுதான் சித்ராவின் எப்போதைய விருப்பமும்.
சித்ராவின் தந்தை எஜுகேஷன் லோன் வாங்கி தனியார் கல்லூரிகள் அவளை சேர்த்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
அவருடைய விருப்பத்தின் பேரிலேயே தான் ஏற்கனவே அரசு கலைக்கல்லூரியில் அவள் சேர்ந்திருந்தாள்.
ஒரு நாள் ஒரு தனியார் வங்கியில் இருந்து வேலன் ராசாத்திக்கு போன் செய்து சித்ராவை அழைத்து வர சொன்னார்.
சித்ராவின் தந்தை எஜுகேஷன் லோன் வாங்கி தனியார் கல்லூரியில் அவளை சேர்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஒரு நாள் தனியார் வங்கியிலிருந்து வேலன் ராசாத்திக்கு ஃபோன் செய்து சித்ராவை வர சொன்னார்.
சித்ராவை அழைத்து கொண்டு எஜுகேஷனல் லோன் வாங்கும் ஆர்வத்தில் ராசாத்தியும் வங்கிக்கு வருகிறாள். வங்கி மேனேஜர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சொல்லி லோன் நாங்கள் கொடுத்து முடித்ததும் மகள் வேலைக்கு போய் அடுத்த மாதத்தில் இருந்து நீங்கள் லோனை தவணை முறையாக கட்ட ஆரம்பித்து விட வேண்டும் என்று பேங்க் மேனேஜர் கூறியதை சித்ரா கேட்டாள்.
சித்ராவை அழைத்து கொண்டு எஜுகேஷன் லோன் வாங்கும் பொழுது அந்த ஆர்வத்தில் ராசாத்தியும் வங்கிக்கு வருகிறாள். வங்கி மேனேஜர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சொல்லி, லோன் நாங்கள் கொடுத்து முடித்ததுமே மகள் வேலைக்கு போய் அடுத்த மாதத்திலிருந்து நீங்கள் லோனை தவணை முறையாக கட்ட வேண்டும் என்று பேங்க் மேனேஜர் கூறியதை சித்ரா கேட்டாள்.
வேலனுக்கும் ராசாத்திக்கும் வேறு ஒரு பிரச்சினை மனரீதியாக இருந்தது. அது வேறொன்றுமில்லை, ஜோதிடர் கூறியிருந்த சித்ராவுக்கு சீக்கிரமாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதுதான்.
வேலனுக்கும் ராசாத்திக்கும் வேறு ஒரு பிரச்சனை மனரீதியாக இருந்தது. அது வேறொன்றுமில்லை, ஜோதிடர் கூறியிருந்த சித்ராவுக்கு சீக்கிரமாக திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்பதுதான்.
சித்ராவுக்கு திருமணம் ஏற்பாடுகள் ஒருபுறம் செய்து முடித்தாலும் கூட படிப்பு பாதியிலேயே நின்றுவிடக் கூடிய சூழ்நிலை வந்தால் லோன் கட்டுவது சிரமமாகிவிடும் என்று சித்ரா தான் ஆலோசனை சொன்னாள்.
சித்ராவுக்கு திருமணம் ஏற்பாடுகள் ஒருபுறம் செய்து முடித்திருந்தாலும் கூட படிப்பு பாதியிலேயே நின்றுவிடக்கூடிய சூழ்நிலை வந்ததால் லோன் கட்டுவது சிரமமாகி விடுமே என்று சித்ரா தான் ஆலோசனை சொன்னாள்.
அப்போது அதற்கு சித்ராவை மாற்று ஐடியாவும் ஒன்று கொடுத்தாள். அதன்படி அரசு பல்கலைக்கழகத்திலோ அரசு கல்லூரியிலோ என்னை சேர்த்து விடுங்கள், நான் நன்றாக ஒரு வேலைக்கு செல்கிறேன்.
அப்பொழுது அதற்கு சித்ரா மாற்று ஐடியாவும் ஒன்று கொடுத்தாள். அதன்படி அரசு பல்கலைக்கழகத்திலோ அரசு கல்லூரியிலோ என்னை சேர்த்து விடுங்கள்.
தேவையில்லாத செலவு எனக்காக நீங்கள் கடன் பட்டு சேர வேண்டாம் என்று சித்ரா அப்போதே எச்சரித்து இருந்தாள்.
நான் நன்றாக படித்து ஒரு வேலைக்கு செல்கிறேன். தேவையற்ற செலவு எனக்காக நீங்கள் கடன்பட வேண்டாம் என்று சித்ரா அப்போது எச்சரித்திருந்தாள்.
அதன்படி சித்ராவின் தந்தையும் தாயும் அவள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தனியார் கல்லூரிக்கு அப்ளை செய்யாமல் நேராக அரசு கல்லூரியிலேயே சித்ராவை சேர்த்து இருந்தார்கள்.
அதன்படி சித்ராவின் தந்தையும் தாயும் அவள் கேட்டுக்கொண்டதற்காக தனியார் கல்லூரியில் அப்ளை செய்யாமல் நேராக அரசு கல்லூரியிலேயே சித்ராவை சேர்த்திருந்தார்கள்.
சித்ராவை கல்லூரியில் அனுப்பிய ஆறாவது மாதத்திலேயே அவளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய வேண்டியதாயிற்று.
சித்ராவை கல்லூரியில் அனுப்பிய ஆறாவது மாதத்திலேயே அவளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய வேண்டியதாயிற்று.
அதனாலேயே அவள் முதல் வருட இரண்டாவது பருவ தேர்வுகளை எழுத முடியாமல் போய்விட்டது.
அதனாலேயே அவள் முதல் வருட இரண்டாம் பருவ தேர்வுகளை எழுத முடியாமல் போயிற்று.
அதன் பிறகு இப்போது அவள் திருமணம் முடிந்து கோர்ட் கேஸ் பிரச்சனை என்று அலைவதற்கு ஆறு மாதம் முழுமையாக முடிந்து விட்டது.
அதன் பிறகு இப்போது அவள் திருமணம் முடிந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை என்று அலைவதற்கு ஆறு மாதம் முழுமையாக முடிந்துவிட்டது.
இப்போது இரண்டாம் வருடம் முடிந்து மூன்றாம் வருடத்திற்கான கல்வி ஆண்டு ஆரம்பித்துவிட்டது.
இப்போது இரண்டாம் வருடம் முடிந்து மூன்றாம் வருடத்திற்கான கல்வியாண்டு ஆரம்பித்து விட்டது.
ஆனால் சித்ரா முதல் ஆண்டு முதல் பருவ தேர்வு முடிவு சீட்டுகளை மட்டும் கையில் வைத்திருந்தாள்.
ஆனால் சித்ரா முதல் ஆண்டு முதல் பருவ தேர்வு மட்டுமே எழுதியிருந்தாள்.
கல்லூரி வழியை கடந்து சற்று தூரம் நடந்து சென்றார்கள்.
அதனுடைய சீட்டுகளை மட்டுமே கையில் வைத்திருந்தாள்.
ஓரிருவர் பழகிய முகங்களாக அவளுக்கு தோன்றியது.
கல்லூரி வழியை கடந்து சற்று தூரம் நடந்து சென்றார்கள்.
ஓரிருவர் சித்ராவை அடையாளம் கண்டு நலம் விசாரித்து விட்டு சென்றனர்.
ஓரிருவர் பழகிய முகங்களாக அவளுக்கு தோன்றியது.
நேராக கல்லூரி பிரின்ஸ்பால் அறைக்கு சென்றார்கள்.
ஓரிருவர் சித்ராவை அடையாளம் கண்டு நலம் விசாரித்து சென்றனர்.
சற்று நேரம் வரவேற்பறையில் மூவரும் காத்திருந்தார்கள்.
நேராக கல்லூரி பிரின்சிபல் அறைக்கு சென்றார்கள்.
மூவரையுமே பிரின்ஸ்பால் சத்தியவேந்தன் வரவேற்றார்.
சற்று நேரம் வரவேற்பறையில் மூவருமே காத்திருந்தார்கள்.
சித்ராவை பார்த்து சிரித்து முதலில் கை கொடம்மா என்று அவருக்கு கையை குலுக்கினார்.
மூவரையுமே பிரின்சிபால் சத்தியவேந்தன் வரவேற்றார். சித்ராவை பார்த்ததும் சிரித்து முதலில் கை கொடமா என்று அவளுக்கு கையை குலுக்கினார்.
எதற்காக என்று மூவருக்குமே புரியவில்லை. சத்தியவேந்தனே ஆரம்பித்தார்.
எதற்காக என்று மூவருக்குமே புரியவில்லை.
அம்மா உன்ன பத்தி நான் கேள்விப்பட்டேன், உண்மையிலேயே நீ ரொம்ப தைரியசாலி.
சத்தியவேந்தனே தொடர்ந்தார். அம்மா, உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலி, தைரியசாலி.
நம்ம கல்லூரியில் படிக்கிற பொண்ணு பாதியிலேயே படிப்ப விட்டுச்சேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
நம்ம கல்லூரியில் படிக்கிற பொண்ணு பாதியிலேயே படிப்பை விட்டுருச்சேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
அதே நேரத்துல ஒரு கல்யாணத்துக்காக படிப்பை விட்டுட்டு கணவன் கொடுமை மாமியார் கொடுமை என்று எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவங்களுக்கான சரியான தண்டனையையும் வாங்கி கொடுத்துட்டு வந்து இருக்கேல்ல, வாழ்த்துக்கள் மா.
அதே நேரத்தில் ஒரு கல்யாணத்துக்காக படிப்பை விட்டுட்டு கணவன் கொடுமை, மாமியார் கொடுமை என்று எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவங்களுக்கு சரியான தண்டனையுமே வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கே இல்லை, அதுக்கு தான் இந்த வாழ்த்துக்கள்.
பெண்கள் எப்போதுமே பிரச்சனைகளை எதிர்நோக்கி தீர்வு காண வேண்டும்.
பெண்கள் எப்போதுமே பிரச்சனைகளை எதிர்நோக்கி தீர்வு காணணும், ஓடி ஒளியக்கூடாது.
ஓடி ஒளிய கூடாது. நீ நம்ம கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன் உதாரணமா இருந்திருக்க, சொல்லுமா உனக்கு நான் என்ன செய்யணும்?
நீ நம்ம கல்லூரிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன் உதாரணமாக இருந்திருக்க. சொல்லுமா, உனக்கு என்ன நான் செய்யணும்?
அப்போது சித்ரா பேச ஆரம்பித்தார்.
அப்போது சித்ரா பேச ஆரம்பித்தாள்.
சார், நான் மறுபடியும் படிப்பேன், கண்டினியூ பண்ணலாம்னு இருக்கேன்.
சார், நான் மறுபடியும் படிக்கணும்னு இருக்கேன்.
தாராளமா பண்ணுமா.
டிஸ்கண்டினியூ பண்ண என்னுடைய படிப்பை தொடரலான்னு இருக்கேன் சார்.
ஒரு விஷயம், நீ செகண்ட் எல்லாம் போய் உட்கார தேவையில்ல, நீ டிஸ்கண்டினியூ பண்ணினாலும் நீ நேரா தேர்ட் இயர்ல தான் போய் உட்கார போறே.
தாராளமாக பண்ணுமா. ஒரு விஷயம், நீ செகண்ட் இயரில் போய் உட்கார தேவையில்ல.
அதனால உனக்கு எந்த விதமான கில்ட்டும் வரப்போவதில்லை.
நீ டிஸ்கண்டினியூ பண்ணாலும் நீ நேராக தேர்ட் இயரில் தான் போய் உட்கார போகிற.
இந்த மூணு பேப்பர் மூணு செமஸ்டர் பேப்பரை ஒரே டைம்ல எழுத வேண்டியது இருக்கும், பரவால்ல எழுது, ஹார்ட் ஒர்க் பண்ணு, முடிச்சுட்டு வெளியில வா.
அதனால் உனக்கு எந்த விதமான கில்ட்டியும் வரப்போகிறது இல்லையே. என்ன ஒன்று, மூணு வருஷத்துக்குமான பேப்பர் இருக்குது, பரவாயில்ல, ஒரே டைமில் எழுதணும் அதானே, பரவாயில்ல எழுதுமா, ஹார்ட் ஒர்க் பண்ணு, முடிச்சுட்டு வெளியில் வா.
அடுத்த வருஷம் மாஸ்டர் டிகிரி நம்ம காலேஜ்லயே போடு. ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு நல்ல மார்க் எல்லாம் முடி, நானே உனக்கு வேலை வாங்கி தரேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பிரின்ஸ்பால் அவர்களிடம் பேசியது.
அடுத்த வருஷம் மாஸ்டர் டிகிரி நம்ம காலேஜிலே போடு.
அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அட்மிஷன் போட்டாகிவிட்டது.
ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு நல்ல மார்க்கெல்லாம் வாங்கி முடி, நானே உனக்கு நல்ல வேலையாக வாங்கித்தரேன்.
நாளையிலிருந்து சித்ரா தினசரி கல்லூரிக்கு வரப்போகிறாள் என்ற எண்ணமே சித்ராவை புத்தம் புதிய பெண்ணாக நினைக்க வைத்தது.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பிரின்ஸ்பால் அவர்களிடம் பேசியது. அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அட்மிஷனும் போட்டாகிவிட்டது.
சித்ராவின் கதை தொடர்கிறது.
அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அட்மிஷன் போட்டாகிவிட்டது.
நாளையிலிருந்து சித்ரா தினசரி கல்லூரிக்கு வரப்போகிறாள்.
நாளையிலிருந்து சித்ரா தினசரி கல்லூரிக்கு வரப்போகிறாள்.
இந்த எண்ணமே சித்ராவை புத்தம் புதிய பெண்ணாக தன்னை நினைக்க வைத்தது.
இந்த எண்ணமே சித்ராவை புத்தம் புதிய பெண்ணாக நினைக்க வைத்தது.
சித்ராவின் கதை தொடரும். பகுதி ஏழு.